வணக்கம். கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனைனா அதாவது அடுத்த மனிதருக்கு நீங்கள் வாங்கி வேறு மனிதர்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கி கொடுத்த பணம் உங்களுக்கு வரலை. நீங்கள் வந்து ஒரு ஜாமீனோ அல்லது பேங்கில் ஒரு சிலருக்கு வந்து சொந்தக்காரங்கன்னு கையெழுத்து போட்டு வாங்கி ஜாமீன் மூலமாக வாங்கி கொடுக்குறதோ, அல்லது இந்த மகளிர் குழு நிறையா வந்துருச்சு. இப்போ ஊர் ஊருக்கு நாலு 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 மகளிர் குழு இருக்குது, தெருவுக்கு நாலு மகளிர் குழு. சொந்தக்காரங்க அக்கா தங்கச்சி நெருங்கிய நண்பர்களுக்காக நீங்கள் உங்கள் சார்பாக நீங்கள் வாங்கி கொடு, உங்கள் கையிலேருந்து நீங்கள் உங்கள் சார்பாக சொல்லி வாங்கி கொடுக்கலாம். அதை வந்து வாங்கினவங்க வந்து உங்களுக்கு வந்து ஏமாற்றம் அடையலாம். நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு வராத அளவுக்கு. ஏன்னா நீங்கள் கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்தா நீங்கள் தான் கட்டணும், அவங்க கட்ட மாட்டாங்க, அவங்க பேரே அதில் இருக்காது. அப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்களால் கொடுக்க முடியாத சூழ்நிலை என்ன சொல்லுவாங்க, நான் உங்கள்கிட்ட வாங்கவே இல்லையே. இல்லை கணவனுக்கு தெரியாமல் மனைவி கொடுத்துருக்கலாம், மனைவிக்கு தெரியாமல் கணவன் கொடுத்துருக்கலாம், சொந்தக்காரங்கன்னு. அதை வராது. அப்போ அந்த நேரம் மன கஷ்டம் கஷ்டம் அந்த அந்த வட்டி பணம் எல்லாம் நீங்கள் தான் கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படிங்கும்போது உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் தவிர்க்க கஷ்டப்படும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு ஒரு சிறிய பரிகாரம், செலவில்லாத பரிகாரம். எல்லாம் அன்றாடம் உங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். நீங்கள் வெளியில் போய் அங்கே அலைஞ்சி எல்லாம் வாங்கணும் அல்லது ஏதாவது மந்திரம் தந்திரம் சொல்லணும், அதெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டிலே இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. வெந்தயம், அப்புறம் உப்பு, கருப்பு எள்ளு, கிலோ கணக்கெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் ஒரு ஒவ்வொரு டீஸ்பூனு வச்சு ஒவ்வொரு டீஸ்பூன் மட்டும் எல்லாம் ஒன்றா கலந்து அதை நல்லா அரைக்கணும். அரைச்சி ஒரு கல்லில் வச்சு நல்லா நச்சு அரைச்சிட்டு ஒரு சுத்தமான வெள்ளை துணி, அந்த துணியில் கட்டி பொட்டணம் மாதிரி கட்டணும். கட்டி அதை வந்து அந்த ஒரு கோலை, மண் கோலையாக இருக்கணும். சின்னது இப்போ செப்பு சாமான்னு சொல்லுவாங்க, நிறைய இடங்களில் இருக்கும், அல்லது மண் கலையம்னு சொல்லுவாங்க. அதில் உள்ள அந்த இதை போ அந்த பொட்டணத்தை போட்டுட்டு தென் மூ மேற்கு மூலையில் வச்சு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சாமி கும்பிட்ற மாதிரி கற்பூரம் தீபாரணம் காமிச்சா போதும். பணம் தரமாட்டோம்னு சொன்னவங்க, உங்களை வந்து வாங்கிக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, அவங்களேன்னு வந்து நேரடியாக வந்து நான் செய்த தப்பு, என்னுடைய சூழ்நிலை அப்படி இந்தாங்கன்னு உங்கள் பணத்தை திருப்பி கொடுப்பாங்க. நல்லா இருக்கும், நன்மை ஏற்படும்.